நீங்கள் வந்து படம் பண்ணும்போது நான் உங்களை குறை சொல்கிறேன்னு எந்த இடத்துல நினைக்காதீங்க. எனக்கு கூட எல்லாமே தெரியும், டான்ஸ் ஆடுவேன், எல்லாம் தெரியும். ஆனால் நான் எல்லாமே ஆள் போடுவேன். ஏன்னா அந்த கலையை அந்த கலைஞர் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாரும் பண்ணவே முடியாது. இல்லை அடுத்த படம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ நல்ல படம் பண்ணியிருக்கீங்க. இந்த டைட்டிலுக்கே நீங்கள் வந்து தேட்டரில் படம் குமியும் வருவாங்க. ஆனால் அந்த படத்துக்கு நீங்கள் வந்து டெக்னீஷியனை முறையாக, இப்போ எல்லாரும் அங்கே ஒரு சங்கம் இங்கே ஒரு சங்கம்லாம் ஆரம்பிப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. பெப்சி வந்து இன்றைக்கி வந்து பல நூ அதாவது நூற்றாண்டு காலமாக இருக்காங்க. அதில் செத்து போனவங்க ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க. இந்த சினிமாவை மட்டும் நம்பி செத்து போனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த காலத்துலையும் எப்போதுமே வந்து அவங்கள வந்து தள்ளி விடாதீங்க. ஏன்னா அது அவங்க கண்டிப்பாக தேவை. அவங்க ஒரு நீங்கள் நினைப்பீங்க நான் வந்து கில்டில் சின்ன சின்ன படம் தான் பண்ணுறாங்க, அவங்க வெளியால் வச்சு பண்ணும்போது அவங்க வந்து கில்டில் உங்களுக்கே தெரியும் பிரச்சனை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ஃபிலிம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அந்த ஆர்டிஸ்ட்க்கு கொண்டு போயிடுவாங்க. அவங்கள வாங்குறதுக்கு பெரிய க கஷ்டமாக இருக்கும். ஆனால் பெப்சின்னு ஒரு இது இருக்கிறதுனால அங்கே வந்து கொடுத்தே ஆகணும். கொடுக்கலன்னா அவங்களுக்கு என்ன தண்டனைங்கிறது தெரியும். அதனால் நம்ம பெப்சிங்கிறது நம்ம வீட்டு பீரோ வச்சு பூட்டிக்கிற மாதிரி, வேற என்ன ஓ ரோத்த க கடல்லையே ஆற்றுலேயே போட்டு போகிற மாதிரி, முடிஞ்சால் எடுக்க முடியும், எல்லாம் எடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், உங்களோட வயசில் பெரியவன் சின்னவனா பெரியவனா, சரி வயசில் பெரியவங்க ஒரு சின்ன அட்வைஸு. அடுத்த படம் ரொம்ப சின்னவனா நான் தானே கரெக்டு. அடுத்த படம் எடுக்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா யார் திரைப்படத்துக்கு வந்தாலும் சரி, இல்லை சரியான ஆட்களை வச்சு பண்ணால் மட்டும்தான் அது வெற்றியை கொடுக்க முடியும்.
டைரக்டர் அண்ணா, எங்கள் அண்ணாவை பற்றி சொல்லணும்னா நேரம் பத்தாது. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் நெஞ்ச நிமித்தி எமோஷ்னலாக கண்டிப்பாக சொல்லுவேன். Because அவர் கூட வந்துட்டு நான் ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய ஹார்ட் ஒர்க், சின்சாரிட்டி, அவருடைய விடாமுயற்சி இதெல்லாம் வந்து நாங்கள் கூட இருக்கிறவங்க பார்த்துருக்கோம். ஒரு நாள் நம்ம மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவருடைய வெற்றி வந்துட்டு அவருடைய வெற்றிக்காக பெரிய படத்துக்காக நாங்கள் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நான் ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவேன். ஆக்சுவலி இதை சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரில. ஃபஸ்ட்டு படத்தில் மீட் பண்ணுறப்ப நார்மலாக டைரக்டர் அப்படிங்கிறது தான் தெரியும். இப்போ வந்து ஒரு கூட பிறக்காத கூட பிறந்த ஒரு அண்ணா. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ ஜென்யூன், அவ்வளோ கைண்ட். ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு சேஃப்டி கொடுக்கணும், ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எவ்வளோ சேஃப்டி இருக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணா கிட்ட நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்து உயர்ந்த ரசித்த எங்கள் அண்ணா. ஸோ அவருடைய படம் இன்னும் மேல்மேலும் வரணும். டைரக்டர் Jayakanthan அப்படின்ற ஒரு பேர் நிலைச்சி நிற்கணும், கண்டிப்பாக நிற்கும். ஸோ அதுக்காக இந்த கடவுளை நான் ப்ரேயர் பண்ணி எனக்கு இந்த நல்ல ஒரு மேடை கொடுத்த என் அண்ணாவுக்கு நன்றி.
இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்த வி ராஜா அவர்களுக்கும் டைரக்டர் ஜெ இசையமைப்பாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடல்நலை கருதி சாயங்காலம் சொன்னேன், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்போது ராஜா சொன்னார், சிறு படமாக இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட் வேணுங்கிறது. கண்டிப்பாக சிறு முதலீட்டு படங்களுக்கு சப்போர்ட் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எப்பவுமே இருக்கும், கூட இருக்கும்.
என்னென்னா ஒரு விஷயந்தான் வந்து சிறு முதலீடு பண்ணுற தயாரிப்பாளர்கள்ட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம ரிலீஸை வந்து பக்காவாக பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படம் எடுத்துட்டோம், அவசரமாக ரிலீஸ் பண்ணுற சூழ்நிலைகள் வரும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது தேட்டர்கள், அது தேட்டர் அதிபர்கள் எல்லாருமே அந்த படத்தை தான் நாடி போகிறாங்க. சிறு முதலீட்டு படங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் சில நல்ல படம் எடுங்கன்னு மட்டும் நம்மளை சொல்லுவாங்க. நாங்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்டு இருக்கோம், தயாரிப்பாளர்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சப்போர்ட்டை வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஒரு படங்களுடைய வந்து ட்ரெய்லர்ஸ் மொதல் போடுவாங்க. இன்றைக்கி எந்த தேட்டரில் நம்ம வந்து படங்களோட ட்ரெய்லர்ஸை போடுறாங்க, அவங்க போடுறதில்ல. ஏன்னா அடுத்த படங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்து இந்த படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து முன்னாடி வந்து சொல்லிகிட்டு இருந்தது. இந்த காலத்தில் அது கிடையாது. இப்போ இருக்கிறவங்க வந்து தேட்டர்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாமே கமர்ஷியல். இந்த படங்களால் டிக்கெட் போகும்னு நினைக்கிறவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டால் அவங்க தேட்டர் நடத்தணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக தேட்டர் உரிமையாளர்கள் அவர்கள் தேட்டர்களை காப்பாற்ற முடியாது.
அதாவது சொல்லப்போனால் ஒரு புது ஹீரோ புது ஹீரோயின் படமே பல லட்ச ரூபாய்க்கு சேட்டலைட் வித்த காலம். அதில் நானும் மகிழ்ந்தேன். நிறைய தயாரிப்பாளரும் நல்லா இருந்தாங்க. அதே போல் இன்றைக்கி சேட்டலைட் விட டிஜிட்டல் பெரிய லெவலில் வந்துருச்சு, ஓடிடி மார்க்கெட். ஸோ அந்த படத்துக்கு வந்து அவங்க ஹீரோ ஹீரோயினை பார்க்குறது கிடையாது, ஆர்டிஸ்ட் பேஸ்ட் பார்க்குறது கிடையாது, எதுவுமே பார்க்குறது கிடையாது. கண்டென்ட் மட்டும் உலக அளவில் நல்லபடியாக இருந்துச்சுன்னா, மவுட்டாக் இருந்துச்சுன்னா அந்த படத்துடைய வேல்யூ கோடி லட்சங்கள் கிடையாது. இன்றைக்கி பப்ளிசிட்டி ரிலீஸ் சைடில் பார்த்தீங்கன்னா குவார்டர் பேஜ் பப்ளிசிட்டி வருது. அது வந்து ரஜினி சாரோடைய படத்துக்கும் என்னை மாதிரி படத்துக்கும் சின்ன படத்துக்கும் ஒரே அட்வர்டைஸ்மெண்ட் தான் குவார்டர் பேஜ் டெய்லி. அப்போ அந்த காலத்தில் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா per day publicity day artist ஒரு ப்ரொடியூசருக்கு செலவு. இன்றைக்கி அது கூட கிடையாது. மண்டே டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே பேப்பரில் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டே பார்க்க முடியாது. வெள்ளி சனி ஞாய ஞாயிறு திங்கக்கிழமை அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. போஸ்டர்ஸ் இன்றைக்கி ஓட்டுறதுக்கு இடம் இல்லை சிட்டியில். ஸோ அதனால போஸ்டர்ஸும் இன்றைக்கி ப்ரொடியூசர்ஸ்க்கு பிரச்சனை இல்லை. படங்கள் மட்டும் நல்ல படைப்பு கொடுத்தா அந்த எந்த நடிகன் படமாக இருந்தாலும் அது குவாலிட்டி பேஸ்டாக இருந்து கதைக்களம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த படம் நிச்சயமாக வெல்லும்.
மேடையில் இதோட மூணாவது படம் வந்து நான் ஆடியோ ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன். விதாலம்பட்டு உளுரி இந்த karungulathaan பண்ணியிருக்கேன். அடுத்தது நல்ல படமாக நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறணும்னு ரொம்ப கவலையோடு இருக்கேன். அவ்வளோதான். நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடைப்பாங்க, அந்த கடவுளை நம்பிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தது வந்து ஒரு நல்ல படத்தோட பெரிய லெவலில் சார் சொன்ன மாதிரி பெரிய மாஸ்டரு சும்மா தௌசண்ட் ஃப்ரேமு அப்படி ஃபைட்டு அனல் பறக்கணும், அப்படியே அப்படி அனல் பறக்கணும் ஃபைட்டு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான். நான் சின்ன பிள்ளைய சீகன் ஹுசேன் சார் இருக்காங்களே, அவங்கள்ட்ட தான் நாங்கள், அவங்க மாமா எங்கள் மாமா பத்ரி படத்தில் கூட இருப்பாங்க கராத்தே. நான் சின்ன வயசுலேருந்து பல்ட்டி தான் கராத்தே தான். இப்போ தான் அப்படி எங்கள் பசங்கள்லாம் பிறந்தவொடனே தான் இப்போல்லாம் அடிக்க முடியாது என்னால்.
கண்டிப்பாக அந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி ஒரு டைம் நான் சார் உங்களை நீங்கள் வந்து நான் இங்கே இங்கே நம்ம இந்த இதில் இங்கே தங்கியிருக்கேங்க நான் வ வடபழனியில் சிக்னலுக்கு அந்த பக்கம் ஒருத்தர் உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தவங்க வந்துட்டு நான் நானும் கராத்தே கற்றுருக்கேன்னா அவரும் கராத்தே அங்கே கீழே தங்கியிருக்காரு. அப்போ வந்து நான் என்னை பற்றி சொல்லிட்டு உனக்கு கராத்தே வா ரெண்டு பேரும் போடுவோம், நான் வந்து jaguar thangam சாரோட அசிஸ்டண்ட்டு அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன் நான் ஸ்டூடெண்ட் என்னாரு அப்படின்ட்டு என்கிட்ட போட்டு காட்டுறாரு. என்னடா அது அப்போ எனக்கு தெரியாது உங்களை அப்படியா அப்படின்னு யாருன்னு கேட்டேன்னா அப்புறம் அவர் சொன்னார், விவரமாக சொன்னார். நான் அப்படியா சரிங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து இவர் இந்த கண்ணல் கண்ணன் சார் அவங்க இவங்கெல்லாம் இப்படிலாம் தெரியும், அப்புறம் உங்கள் பேர் நல்லா தெரியும், ஆனால் முகம் தெரியல எனக்கு. அப்புறம் அந்த மாதிரிலாம் அங்கே நடந்துச்சு.
director Jayakanthan sir வந்து எனக்கு ஒரு பத்து வருஷமாக பழக்கம் எனக்கு. ஸோ ஆரம்பத்தில் வந்து படம் எடுக்க அவர் சென்னைக்கு வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருந்தார். அந்த மாதிரியான காலகட்டத்தில் எனக்கு அறிமுகமான அவர் தொடர்ந்து இவ்வளோ நாட்கள் ஒரு நட்பு நீடிக்குது அப்படின்னா அதனுடைய பிரதிநிதித்துவம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். இடையில வந்து நிறைய வாட்டி அவருக்கு எனக்கு விவாதங்கள் போயிருக்கு இந்த திரைத்துறை சார்ந்து. அப்போ அவர் என்கிட்ட சொல்லுவார் ஒரே ஒரு வார்த்தை, சார் ஒரு படத்தை வெளியிடக்கூடிய அந்த பணத்தில் படம் எடுக்கலாம் சார் அப்படிம்பாரு. அது எப்படி சார் பண்ண முடியும்னா, சார் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணிட்டாரு. இது ஒரு மூன்றாவது படமாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக தரமாக பண்ணியிருக்காரு. நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதனுடைய படத்தினுடைய சாங்கும் சரி, அதனுடைய ட்ரெய்லரும் சரி. அவர் இந்த பட்ஜெட்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா என்னுடைய திறமைகள் அவளை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். இந்த பட்ஜெட்டில் இந்த பணத்தை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அதிகமான ஒரு தொகையை கொடுத்துருந்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால இது மாதிரி இலக்கு இயக்குநர்களை வந்து நம்ம வரவேற்கணும். லாஸ்ட் வீக் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மூவி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எந்த படமும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் எனக்கு. ஏன்னா சினிமா அந்த மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு சிறு படங்கள் வந்து ஒரு கிராமத்துல இருந்து அவர் அழகாக வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய தனித்துவத்தை திறமையை பயன்படுத்தி இந்த படத்தை அவர் எடுத்திருக்கணும். இந்த பட்ஜெட் நான் சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு தோணுது. சொன்னா நீங்களாம் சாகாயிடுவீங்க, பயங்கர சாகாயிடுவீங்க. அது எப்படிங்க நீங்க ஒரு ஆடியோ லான்ச் நடத்தினாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு Press meet வைக்கனாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுக்கணும்னாலும் இவ்வளோ பணம் வேணும். அவர் எப்படிங்க வந்து இந்த பட்ஜெட்ல வந்து படம் பண்ணியிருப்பாருன்னா பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம ட்ரெய்லராகவும் ஆடியோவும் பார்த்துருக்கோம். ஸோ விரைவில் திரையிலையும் நம்ம பார்க்க போகிறோம். சிறு படங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா இங்கே வந்து சங்கங்கள் நல்லா இருக்கணும். எதுக்காக வந்து ஆடியோ லான்ச்லாம் வந்து சங்கத்தினுடைய தலைவர்கள் நம்ம வந்து அழைக்கிறோம். அவர்களுடைய பாராட்டுதல்கள் இங்கே வேணும், அவருடைய வழிநடத்துதல் நமக்கு வேணும். ஏன்னா சங்கங்கள் நல்லா இருந்தால் தான் சினிமா துறை நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய இடத்துங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை சொல்லியிருந்தும் இந்த சங்கங்கள் நல்லா இருக்க விடாத செயல்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. பாவம் நமக்கு வந்து அது மாதிரி ஒரு அர்ப்பணமான ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு முரளி ராமநாதன் சார். அதனால வந்து பெரும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டுட்டு இருக்கிறார். கலை உலகத்துல பெரும் முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கார்.